ஊடக சகோதரர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு கொண்டு நாடு முழுவதிலும் செப்டம்பர் இரண்டு துவங்கி பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வானது மிக சுறுசுறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது உலகின் மிகப்பெரிய இயக்கமான கட்சியான பாஜகவிலே தங்களை இணைத்துக்கொள்ள மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டிக்கொண்டு வருகின்றனர் சொல்லப்பா இன்னைக்கு காலையில் ராமநாதபுரம் பகுதியில் ஒரு திருமணத்துக்கு சென்றிருந்தபோது மணமக்கள் இருவரும் தாலி கட்டின கையோடு தங்களை பாஜகவில் இணைத்து கொண்ட சுவாரஸ்யமான சம்பவம் கூட இன்று காலை நடைபெற்றது இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலுமே டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லாயர்ஸ்ன்னு சொல்லி பிஸ்னஸ் பீப்புள் பல்வேறு தரப்பட்ட மக்களும் தங்களை வரிசையாக பாஜகவிலே இணைத்து கொண்டு வருகிறார்கள் அந்த வரிசையிலே இன்றைய தினம் புதுக்கோட்டை பகுதியிலையும் கூட உறுப்பினர் சேர்க்கையானது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலிலே நல்ல வாக்கு எண்ணிக்கை பெற்ற பிறகு அதிகப்படியான மக்கள் பாஜகவின் எதிர்காலம் அதாவது தமிழகத்தின் எதிர்காலம் பாஜகவை ஒட்டி இருக்கப் போகிற என்பதை உணர்ந்து தங்களை பாஜகவிலே இணைத்துக் கொண்டு வருகிறார்கள் அதுக்கான ஒரு ஆய்வுக் கூட்டம் இன்று மாவட்டத்தின் தலைவர் திரு மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்கள் தலைமையிலே புதுக்கோட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் இத வந்து மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் என்னதான் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தாலும் கூட அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கைகள்லையோ ஸ்டேட்மெண்ட்லேயோ உண்மைத்தன்மை இருப்பதற்கு கொஞ்சம் கூட எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நீங்க வந்து மதுவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க ஆனால் இன்றைக்கி தமிழக அரசாங்கம் கட்டி அரசியல் செய்வதே அதாவது இந்த ஆட்சி நடப்பதே மது விற்பனையில் மட்டும்தான் இங்கே டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் லாஸ்ட் நடக்குது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பத்தாயிரம் ஸ்கூல் நடத்த முடியாத சூழலில் இருக்குது பல துறைகள் மின்சாரம் இபி டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் கடலில் இருக்குது இந்த மாதிரி ஒவ்வொரு துறையுமே கடன் இருக்கக்கூடிய நில நிலையில் சாராயத்தை வச்சு மட்டுமே மது வைத்து மட்டுமே ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு தமிழக அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு மது ஒழிப்பு துறையில் பேர் வச்சாலும் கூட மது விற்பனையும் படம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு வெற்றி பெற்றுவிட்டு இன்னைக்கு கூட நீங்க மனம் மாறி திருந்திட்டிங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு மதுவை வந்து தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மதுவுக்கு எதிராக உண்மையிலேயே போராடக்கூடிய பாஜக போன்ற கட்சியோடு நீங்கள் வந்து அந்த கூட்டணி கீழே சேர்ந்து தேர்தலை சந்திக்க நினைக்க வேண்டுமே தவிர திமுக கூட்டணி இருந்து கொண்டு நான் மதுவை ஒழிக்கப் போகிறேன் என்பது வேடிக்கையாக இருக்கிறது அப்ப கூட நீங்க செய்ய வேண்டும் என்றால் நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டியது கள்ளக்குறிச்சியில் கிடையாது மாநாடு பாடல்கள் கள்ளக்குறிச்சியில் கிடையாது ஒவ்வொரு திமுக நிர்வாகி மதுவாலை வச்சிருக்காங்க திமுக நடத்தக்கூடிய மதுவாலை வாசல்ல போயிட்டு நீங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒரு உங்க மேடம் சமுதாய மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் நாட்கள் எழுந்து கொண்டு வருகிறீர்கள் இன்னைக்கு வந்து அதிகப்படியான பிற்படுத்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தலித் மக்கள் பாஜகவின் பக்கம் படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பார்கின் பாலிடிக்ஸ் மட்டுமே மணல் வைத்துக் கொண்டு திருமாவளன் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறாரோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது கூட்டணி என்பது வந்து முடிவு செய்வதற்கு தேசிய தலைமை இருக்குது மாநில தலைமை இருக்குது இருந்தாலும் நான் கூற விரும்பக்கூடிய விஷயம் மதுவை விற்பனையை வந்து அதிகப்படுத்த வேண்டும் அதாவது டார்கெட் வச்சு கலெக்டருக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து என்ன இந்த மாதம் வந்து ஐம்பதாயிரம் கோடி தான் விற்றுக்கோம் அடுத்த மாதம் ஐம்பத்தாயிரம் கோடி நிறு விற்க வேண்டும் என்று கூடிய ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு இன்றைக்கி தமிழகத்தில் உண்மையிலேயே மதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் எடுத்து ஒரு டாஸ்மாக் கடை அகற்ற வேண்டும் ஆகட்டும் இல்லைன்னா மது விற்பனை தடுக்க வேண்டும் ஆகட்டும் இதுக்காக கஞ்சா பழக்கத்தை ஒடுக்க வேண்டும் இல்லைன்னா கள்ளச்சாரை தடுக்க வேண்டும் என்று மாவட்டம் தோறும் மாவட்டம் தோறும் உண்மையான முறையில் மக்களுக்கு போராடக்கூடிய ஒரே கட்சி பாஜக அந்த அடிப்படையில் பாஜகவின் தலைமையிலே ஒரு கூட்டணி தமிழகத்தில் அமைந்து விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து போட்டியிட்டு ஒரு நல்ல மூன்றாம் இடத்தை பிடித்த இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வங்கி பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக அமைந்துள்ளது இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இருக்கும் பொழுது அந்த மாதிரி கூட்டணியை சேர்ந்து நீங்கள் வந்து இதை பற்றி பேசும் தான் அந்த மது ஒழிப்பு என்கின்ற வார்த்தைக்கே அர்த்தம் பிறக்கிறது அதை விட்டு நீங்க வந்து திமுக அலையன்ஸை வச்சுக்கிட்டு நான் மது ஒழிக்க போறேன் என்று சொல்லுவது வேடிக்கையா இருக்கு என்பதை நான் என்னோட கருத்து பாஜகவுக்கு மது மாணவர்களுக்கு அழைப்பு கொடுக்கல பாஜக விடுத்து பாஜக கூட்டணியோட கட்சிகளுக்கு எல்லாம் வந்து அழைப்பு கொடுத்துருக்காரு அதுதான் நான் பிளாக் டாக்டிக்ஸ் சொல்றேன் ஈக்விஸ்டன் நான் பிஜேபி கூட இருக்கேன் ஆனால் நான் மிரட்டி பார்க்க என்ற தோணியில இன்னைக்கு திமுகவை மிரட்டுவதற்காக எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிக சீட்டுகள் வேண்டும் அதிக பணம் வேண்டும் என்று கூறுவதற்காக இந்த மது ஒடிப்பு அறிவித்திருக்கிறாரோ அப்படின்னு தோன்றுகிறது ஆனால் இதுக்கெல்லாம் நாங்கள் மரட்டம் இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்போ உங்கள் மிரட்டலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் நீங்கள் ஏத்தனை நம்ம கொடிய தூக்கி எறிகிறோம் பாருங்கன்னு சொல்லி உடனடியாக அவர்கள் ஏற்றிய திருமாவளன் அவர்கள் ஏற்றிய முதல் கொடி கம்பத்தை மதுரை தூக்கி எறிகிறாங்க மறுநாள் காலையிலேயே ஒரு பதிவு போடுறாரு ஆட்சி அதிகாரம் பங்கு எல்லாம் ஒரு படையை வீடியோ எடுத்து பதிவிடுறாங்க ஆனால் அடங்கு அத்துமீறு என்று சொல்லக்கூடிய அவர்கள் திமுகவை பார்த்து பம்பி செல்லக்கூடிய விதமாக அட்மின் மீது பழியை போடும் அளவுக்கு தான் இன்னைக்கு திமுக அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு மிரட்டல் வந்திருந்தால் அவரோட ட்விட்டர் ஹேண்டில் போட்ட அவர் பேசிய ஒரு விஷயத்துக்கு கூட அவர்னால் ஓனர்ஷிப் எடுக்க முடியல ஆமாம் நான் கூறினேன் என்று சொல்ல முடியாமல் அட்மின் பதிவிட்டுட்டார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு மீறெல்லாம் மறந்துட்டார் இன்னைக்கு திமுகவை பார்த்து பயப்படக்கூடிய தலைமையில் தான் திமுக அவரை கூட்டணியில் வைத்திருக்காங்க என்பது வெற்றி வெச்சமாக தெரிகிறது ஆனால் தொடர்ச்சி அப்போ நம்ம பாஜக வந்து உறுப்பினர்கள் சேர்கிறோம்னு சொல்லி சொல்கிறீங்க அதே நேரத்தில் வந்து ரவுடிகளின் கூடாரமாக ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அடைக்கலத்துக்காக வந்து பாஜகவை பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்கிற விமர்சனத்தை நீங்கள் பாஜகவில் வந்து மனம் திருந்தி எந்த விதமான தவறுகளுக்கும் செல்ல மாட்டோம் என்று வருபவர்களுக்கு மட்டுமே அடக்கிறமே தவிர நான் பிஜேபியில் சேர்ந்துட்டு ரவுடித்தண்டம் பண்ண போறேன் மணல அள்ள போறேன் கொள்ளடிக்க போறேன் கொலை செய்ய போறேன்னா அதுல பிஜேபிக்கு இடம் கிடையாது அப்படி எந்த ஒரு நபரையும் பாஜக காப்பாற்றியதாக வரலாறும் கிடையாது தவறு வேணா செஞ்சிருக்கலாம் ஆனால் நான் செய்த தவறை வந்து திருந்தி விட்டேன் அதனால நான் பாஜக இணைய போகிறேன் என்று வரக்கூடிய நபர்களுக்கு பாஜக லட்சியமாக இடம் உண்டு அப்படிப்பட்ட நபர்களை தான் பாஜக இணைத்து வருகிறது பாஜக சேர்ந்த பிறகு அவர் தப்பு பண்ணாருன்னு சொல்லி எங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்க முடியாது அதெல்லாம் திராவிட கட்சிகளோட பாணி அவருக்கு அடைக்கலம் கொடுத்து காவல்துறையில் பாருங்க இப்போ வந்து மறு ராஜான்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்ணாங்க கூண்டாஸ்தான் அடைச்சாங்க திட்டிவனம் பக்கத்தில் அவர் யாருன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமைச்சர் ரைட்டாண்டாக இருந்திருக்காரு அவர் அங்கே ரைட்டாண்டாக இருந்துட்டு கலாச்சாரங்க அச்சுட்டு இருந்தார் ஆனால் அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் பிஜேபியில் பார்க்க முடியாது ஆகவே பிஜேபியில் வந்து சுற்றமான அழுக்கற்ற ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை மட்டுமே முன்வைத்து பாஜக தமிழகத்தை அரசு செய்து கொண்டு வருகிறது சகிபுத்தன்மையை பற்றி நிறைய நேரங்களில் பேசுகிறார்கள் பொதுவாக மகாவிஷ்ணு என்பவரோட வீடியோக்களிலோ பேசுகளிலோ எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய வீடியோக்கள் மக்கள்லாம் எல்லாம் நானும் பார்த்துருக்கேன் அவரோட வீடியோக்களில் வந்து எனக்கும் பெரிய உடன்பாடு கிடையாது ஆனா அப்படிப்பட்ட நம்பரை நீங்க தான் அழைக்கிறீங்க அழைச்சி வந்து அந்த பர்டிகுலர் ஸ்கூல்ல அவர் பேசின விஷயத்தை தவறு இருக்குமாதிரி தெரியவில்லை மறுபிறவு என்பது திருக்குறள் ஆரம்பித்து எல்லா இடத்துலையுமே சொல்லக்கூடிய விஷயம் தான் ஆனால் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு விஷயத்த சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக அத்தனை போலீஸ்காரங்களை குவிச்சு ஏர்போர்ட்ல அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் பெரிய கிரிமினல் கிடையாது இங்கே எத்தனையோ ரேப்பு சுற்றி கிடக்கிறாங்க அவங்களே விட்டுறோம் கொலையாளிகளை சுற்றுறாங்க அவங்கள விட்டுறோம் கொள்ளடிக்கிற விட்டுறோம் இந்த ஒரு பள்ளியில் வந்து ஒரு இப்படி ஒரு சொற்பொழிவு ஆன்மீக சொற்பொழிப்புக்காக ஒரு கைது என்பது அபட்டமான விஷயம் இது வந்து மிஸ்யூஸ் ஆஃப் பவர்னா சொல்ல முடியும் கவர்மெண்ட் கையில் வந்து அந்த மிஷினரியை மிஸ்யூஸ் பண்ணி மிரட்டுவதற்காக பயமுறுத்துவதற்காக ஒரு ஒரு கைது நாடகம் நடைபெற்றதாக தான் நான் பார்க்கிறேன் மூட நம்பிக்கையை விதைக்கிற விதமா யார் பேசினாலும் எந்த மக்கள் பேசினாலும் தவறு அது மாதிரி செயல்பட்டாரு அதுக்காக தான் அந்த நடவடிக்கைன்னு சொல்லி எது மூட நம்பிக்கை மறுபிறவி மூட நம்பிக்கைன்னா நீங்க திருவிழாக்களை மதுக்குறீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு திமுக பதில் சொல்லும் திருக்குறளை மறுபிரிவை பத்தி பேசுறாங்க அப்ப நீங்க வந்து மறுபிரிவை என்கின்ற கம் அப்ப திருக்குறள் நீங்க சேர்த்து மறுக்கிறீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் கூற வேண்டிய கட்டாயம் திமுக மீது இருக்கு இது அன்னபூர்ண விவகாரம் என்பது திமுகவினால் திட்டமிட்டு பரப்பப்பட்டு பெரிதாக்கப்பட்ட ஒரு விஷயம் அது ரொம்ப ஒரு கேஷ்டா நடந்த ஒரு கான்வர்சேஷன் இன்னும் சொல்ல போனா தமிழகத்தில் கூடிய எந்த அமைச்சர் முன்பாகவோ எந்த தொழிலதிபரோ இவ்வளவு கிடையாது முதல்வர் முன்னாடியே அமைச்சர் வீட்டுக்கு அமைச்சு கைது பண்ணிருப்பாங்க சிரிச்சுக்கிட்டே இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அந்த கருத்துக்கள்ல வந்து உண்மைத்தன்மை இருந்தா அதை வந்து அதை எடுத்துக்கொண்டு அதுக்கான டிஸ்கஷனுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கறாங்க சோ அப்படிப்பட்ட ஒரு டெமோக்ராட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய இயக்கம் ஆனால் அவர் கூறிய சில விஷயங்களை திரித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிப்பாக டிஎம்கே ஐடிவிங்களாம் இந்த டிஎம்கே இன்ஃப்ளூன்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அதை மாற்றி வெளியே விட்டதன் விளைவாக அவரே வருத்தப்பட்டு எனக்கும் திமுகவுக்கும் இந்த கமெண்ட்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த அந்த ரிமார்க்ஸ்ல இருந்து அவர் டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறாங்க அவர் அதாவது அந்த விளக்கத்தை கூறக்கூடிய நேரத்தில் வந்து அது தவறாக சித்தரிக்கப்பட்டு வெளியே வந்துருச்சு ஆனால் அந்த வீடியோ வெளியே வந்ததற்கு எங்கள் மாநிலத்தின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டுள்ளார் இன்னும் சொல்லப்போனால் ஒரு நிர்வாகி கட்சியை விட கூட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அன்னபூர்ணா தரப்பில் இருந்தும் இத்துடன் இந்த சம்பவத்தை மறந்துவிட்டு கடந்து செல்ல முயல்கிறோம் என்பதை அவர்களும் தெரிவித்துள்ளார்கள் தெளிவாக எனவே இதை வந்து இதை பற்றி பேசுகிறேன் டிஜிபி ஆர் த காம்பென்ஷேஷன் வந்து தி டிடிபியில் தான் வெளியே வருது இதே போல் பல்வேறு விஷயங்கள்ல டிஜென் கேமரா போட்டு இருந்துச்சு அதை வந்து வெளியே வருது அப்படிங்கிறது டிஜெல் வைச்சா அது விரைவாக தான் ஞாயிற்றுவா இருக்கு ரோமுன்னு சொல்லி எல்லாேருமே வந்து இந்த ஜிபிஎல்வாக இருந்தாங்க அலிகேஷன்ஸ் வைக்கிறது தான் இருக்கிறதுலே வந்து வாழ்க்கை ரொம்ப ஈஸியான விஷயம் அலிகேஷன் வைப்பது தங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு நேரத்துல எப்படி வந்து நம்ம இருந்த இடத்துக்கு கடகம் விளைவித்துட்டு வெளியே போகலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய அந்த சிந்தனையின் அடிப்படையில் வெளியே போக போகிறோம் எப்படி இந்த கட்சியில் நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபியூச்சர் இல்லை நம்ம செய்ய நம்ம வேலையை பார்க்க மாட்டோம் அடுத்தவங்களை குறை சொல்லி அரசியல் பண்ண போகிறோம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படி இருப்பவர்களுக்கு இங்கே வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்தில் வெளியே போகும்போது சேற்ற அள்ளிவாய் வீசிட்டு போகிற மாதிரி ஏதோ ஒரு கருத்துக்களை வந்து பதிவுவிட்டு செல்கிறார்கள் இது எதுவுமே வந்து சப்ஸ்டான்ஷியல் ப்ரூஃப் என்பது இல்லாமல் இந்த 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 எபிசோட கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தவறு என்பதை உடனே உடனடியாக அந்த நிர்வாகி வெளியிற்கிறாங்க யாரோ ஒரு நிர்வாகி வந்து கீழ இருக்கக்கூடிய நிர்வாகி வெளியிட்ட ஒரு விஷயம் ஸோ இதெல்லாம் வந்து இதை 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 அடிப்படையாக வைத்து இது பிஜேபி நடப்பது என்று சொல்லுவதெல்லாம் அபட்டமான விஷயம் ஸோ அது அதில் எந்த விதமான தன்மையும் கிடையாது இன்னும் ஆம்பிள் டைம் இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கு தேர்தலுக்கு தேர்தலில் வந்து ஒன்றரை மாதம் முன்பு கூட எத்தனையோ நிகழ்வுகள் மாற்றங்கள் ஏற்படலாம் ஆனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாஜக என்பது தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக வரும் என்பது எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது எங்களுக்கு எதிரி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஏன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் இஸ் த ஐடியாலஜிக்கல் எனி ஆஃப் பிஜேபி அண்ணாமலை இந்தியா இருந்த வரைக்கும் வந்து தெரலாக போயிட்டு இருந்துச்சு அதை பற்றி எல்லாரும் சொன்னாங்க அதுக்கப்புறமா எந்த ஒருமை குழு போட்டு தொழிலாக வந்து எதிராஜா போடுறதுக்கு அப்புறமா சாஃப்டான ஏடிஎம்கே ஒரு ஆறு விழுந்தது பிஜேபிக்கு இதெல்லாம் அஜெண்டாவாக ஏடிஎம்கே இருக்கும் ஹெச்ராஜா அவர்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த கோஆர்டினேஷன் கமிட்டியில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை என்பது தமிழகம் இல்லை இந்தியா முழுவதிலுமே உறுப்பினர் சேர்க்கை என்பதுதான் மிக முக்கியமான வேலையாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது அதாவது ஆர்கனைசேஷனல் குரூப் கட்சியோட அமைப்பு ரீதியாக பலப்படுத்தக்கூடிய வேலைகளை ஈடுபட்டுக் கொண்டு வருகிறோம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது ஒரு எதிர்கட்சியாக எங்களோட கடமையாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் அதனால கண்டிப்பா திமுக செய்யக்கூடிய குற்றங்கள் என்னெல்லாம் தவறுகள் செய்தார்களோ அப்பப்ப அதை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு வந்து தேவையான இடத்துல கொட்டு வைக்கக்கூடிய வேலையை மட்டும் பாஜக செய்து கொண்டு வருகிறது அதை தவிர்த்து விட்டு பார்த்திங்கன்னா இந்த உறுப்பினர் சேர்க்கையில் மும்முரமாக இறங்கி செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் கூட்டணி என்பது அதாவது ஒரு அது ஒரு லாக் ரொம்ப காலம் அதிகமாக இருக்கிறது இதை வந்து மத்திய தலைமை தான் எப்போது முடிவெடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி அமைப்பது ஒரு கூட்டணி அமைப்பதை எப்படி மத்திய தலைமை முடிவெடுத்து ஒரு நல்ல ரிசல்ட் பிஜேபிக்கு கிடைச்சிச்சோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை விட ஒரு பலமான கூட்டணி நிச்சயமாக அமைய போகிறது யாருடன் கூட்டணி என்பது கூட்டது விஜய் வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி முதல் முறையாக தேர்தலில் சந்திக்க கூடாது இப்போ நம்ம விஜய் இளைஞர்கள் அதிகமாக வந்து சேர்கிறாங்க சொல்றீங்க இளைஞர்களோட வாக்கு வந்து விஜய்க்கு செல்லக்கூடிய வாய்ப்பு விஜய் என்பவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எத்தனை மாதமாக இருந்தாலும் ஒரு நாலு மூணு நாலஞ்சு மாதம் இருக்கும் நாளை இந்த மாதங்களில் எத்தனை முறை ஊடகங்களை சந்திக்கிறார் சந்தித்திருக்கிறார் என்பது முதல் கேள்வி இரண்டாவது ஏற்கனவே அவரோட பாலிடிக்ஸ் எந்த அடிப்படையில் இருக்கும்பத வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சாம்பிள் காமிச்சிட்டார் அதாவது குட் ஃப்ரைடேக்கு வாழ்த்து தெரிவிப்பது பக்ரதுக்கு வாழ்த்து தெரிவிப்பது ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து கிடையாது ஆனால் ஓணமுக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லி விநாயக சதுர்த்திக்கு வாழ்த்து கிடையாது கிறிஸ்டான்திக்கு வாழ்த்து கிடையாதுன்னு சொல்லி ஒரு திமுக மாடல் தான் என்னோட மாடல் அப்படிங்குறது எத்தனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார் நேற்று அண்ணா அவர்கள் பிறந்தாளில் கூட இருமொழி கொள்கையை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தி அண்ணாவுக்கு வாழ்த்துக்கள்னு போடுற வழியாக அவருடைய இப்போக்ரஸி அதாவது என் பையன் வந்து அமெரிக்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிப்பான் நல்ல கல்வி நல்ல தரமான கல்வி நான்கு மொழி கூட கற்றுக்கலாம் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் இரண்டு மொழி தான் எப்படி திமுக வந்து இப்போக்ரரசி அதாவது அவங்க நடத்தக்கூடிய எல்லா ஸ்கூலையும் மும்மொழி மூணு மொழிகள் ஹிந்தி வரைக்கும் எல்லா சிபிஎஸ்க்கு ஹிந்தி சொல்லி கொடுப்பாங்க முதல்வர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் நடத்தக்கூடிய பள்ளியில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் மூன்று மொழியை வந்து கற்றுக் கொடுப்போம் ஆனால் ஏழை மாணவர்களுக்கு அதெல்லாம் கிடையாது இங்கே ரெண்டு மொழி தான் கற்க வேண்டும் என்று நிர்பயிப்போமோ அதே போல் விஜய் அவர்கள் இருமொழி கொள்கையை வந்து புகழ்ந்து பேசுவது மூலமாக நான் பற்றி பேசுகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு ஆனால் பர்டிகுலராக இருமொழி கொள்கை என்பது அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறது வழியாக நான் திமுக மாடல் தான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு இருக்கார் ஆனால் இன்னும் அவர் கொள்கை என்ன கோட்பாடு என்ன எதுவுமே தெரியாது இது வரைக்கும் லெட்டர் பேட்ல மட்டும் ஒரு அவர் கட்சியை பார்த்துருக்கோம் லெட்டர் பேட்லேயே அவர் அறிக்கைகள்லேயே வந்து கட்சி நடந்துட்டு இருக்கு ஸோ அவர் வெளியே வந்து ஒரு மாடல் நடத்த போகிறேன்னு சொன்னாங்க அது நடக்குதா இல்லையான்னு தெரியல ஸோ இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது அவரோட கோல் அதாவது ஒவ்வொரு பார்ட்டிக்கு ஒரு கோல் ஒரு மோட்டோ இருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும் அந்த கட்சிக்கு லட்சியம் வேணால் அது எப்படி எட்டப்போகிறா என்று பார்த்துலாம் சொல்ல வேண்டும் மக்கள் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது நிறைய சிந்திக்கிறாங்க இன்றைக்கி அவர்களுக்கு வந்து அவென்யூ அதாவது சோஷியல் மீடியா மூலமாக நிறைய விஷயங்கள் தெரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அதெல்லாம் ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி தான் மக்கள் முடிவு எடுக்கிறாங்க இன்றைய தினம் இளைஞர்கள் நரேந்திர மோடி பக்கம் இருக்காங்க நாட்டுக்கு நாட்டுக்கு வளர்ச்சி தேவை என்பதை நம்புகிறார்கள் பிஜேபியின் தலைமையிலே இருக்கக்கூடிய இந்த ஆட்சி காலத்தில் நாடு எந்த அளவுக்கு வேகமாக வந்து ஃபோர்ட்ரின் எக்கானமியாக மாறிக்கொண்டிருக்கிறோம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ரோடு போடுறோம் இன்றைக்கி எழுபத்தைந்து புது ஏர்போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு புதிய நாடுகளுக்கு புதிய ஊர்களுக்கு விமான சேவை அதிகரித்து கொண்டு வருகிறது ஒரு நாளைக்கு ரயில்வே ட்ராக் எத்தனை கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக் போடுறாங்கிற எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருகிறது முத்திரவன் மூலமாக இளைஞர்களுக்கு வந்து தொழில் தொடங்கான வாய்ப்பு அதிகரித்துக் கொண்டு வருகிறது இதெல்லாம் பார்க்குறாங்க ஓவரால் குரோத்தை பார்க்குறாங்க ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமாக இருக்குது யூனிகார்ன் இந்தியா அதிகமாக இருக்குது ஸோ இப்படிப்பட்ட குரோத் என்பதன் அடிப்படையிலே மக்கள் குறிப்பாக இளைஞர்கள் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து நடிகர்களுக்கு பாதபிஷேகம் பண்றாங்க பூத்து வராங்க கத்துறாங்க பட்டா சொல்லிக்கிறாங்க அவ்வளவுதான் அவர் அதை தாண்டி அரசியல்னு வரும்போது அவர்கள் தலைவராக பார்ப்பாரா இல்லையா என்பது வந்து சினிமா டைலாக் வச்சுலாம் வந்து மக்கள் முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில் இல்லை என்ன சொல்ல செய்ய போகிறார்கள் அவர்களிடம் வந்து ஒரு ப்ராமிசிங் நேச்சர் இருக்கான்னு பார்க்கணும் அதுக்கு நிறைய நேரம் இருக்கு முதல்ல ஒரு வெளியே வரட்டும் ஊடகத்தை சந்திக்கட்டும் மக்களை சந்திக்கட்டும் என்ன பண்ண போறான்னு சொல்லணும் அதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு சொல்லணும் we